புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக தமிழக மக்கள் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் முக்கியமாக இரண்டு மூன்று விஷயங்கள் குறித்து இன்று பத்திரிகையாளர் சந்திப்பில இடம் பேசவிருக்கிறோம் ஒன்று இன்று தமிழ்நாடு எங்கும் தமிழ்நாடு அரசுக்கு உட்பட்ட போக்குவரத்து தொழிலாளர்கள் பல்வேறு விதமான கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று முதல் காலவரையேற்ற போராட்டத்தை அறிவித்திருக்கிறார் குறிப்பாக அந்த போராட்டத்திற்கு புதிய தமிழகம் கட்சியின் சார்பாகவும் புதிய தமிழகம் கட்சியினுடைய போக்குவரத்து தொழிலாளர் சங்கத்தின் சார்பாகவும் அதற்கு வந்து எங்களுடைய ஆதரவை நாங்கள் ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம் புதிய நிறுவனத்தினுடைய போக்குவரத்து தொழிலாளர்களும் இன்று நடக்கக்கூடிய அந்த போராட்டத்திலே பங்கு பெற்றிருக்கிறார் போக்குவரத்து தொழிலாளர்கள் வைத்திருக்கக்கூடிய கோரிக்கைகள் முழுக்க முழுக்க நியாயமானது ஆகும் அவருடைய எல்லா விதமான கோரிக்கைகளுமே ஏற்கனவே பல முறை ஆட்சியில் இருந்தவர்களாலும் எதிர்க்கட்சியில் இருந்தவர்களாலும் வாக்குறுதி தரப்பட்ட கோரிக்கைகள் தான் ஆகும் குறிக்கும் குறிப்பாக அவர்கள் முன்வைக்கக்கூடிய மிக முக்கியமான கோரிக்கை ஒவ்வொரு தொழிலாளியும் அதாவது ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் மற்றும் டெக்னீசியர்கள் அவர்கள் வந்து போக்குவரத்து துறையில் முப்பது வருடம் அல்லது நாற்பது வருடம் பணியாற்றிவிட்டு ஓய்வு பெறுகின்ற பொழுது அவர்களிடம் வந்து படிக்காலத்தில் பிடித்து வைத்திருக்கக்கூடிய அந்த பிஎப் புராவிடென்ட் என்ற அழைக்கப்படக்கூடிய அந்த வைப்பு நிதியை அவர்கள் ஓய்வு பெறக்கூடிய நாளிலேயே வழங்க வேண்டும் என்பதுதான் வந்து நடைமுறை என்று சொன்னால் அவர்கள் வந்து பெரிய சம்பளத்துக்கு ஒன்றும் இல்லை அதிகபட்சம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரத்துக்குள்ள தான் சம்பளத்திருக்கிறார் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் அவர் உழைத்து விட்டு விருந்தையில் போய் அவங்களால எப்படி வந்து வாழ்க்கையை தொடர முடியும் அவங்களுக்கு பென்ஷன் முறைகளும் பென்சன் இல்லை அதனால வந்து இப்போ நாம் அறிந்த வரையிலும் இந்த கடந்த ஐந்தாறு ஆண்டுகளாகவே பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் அதாவது போக்குவரத்து ஓட்டுநர்கள் வந்து நடத்துகிறது பிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வைப்பு நிதி எங்கே இருக்கிறது என்றே தெரியாமல் இருக்கு அது வந்து வழக்கமாக பிஎஃப்எல் தான் வைக்கணும் வந்து அரசு ஊழியர்களிடத்தில் ஒரு பிராவிடன் வந்து இஎஸ்ஐ அது மாதிரி ஏதாவது பிடித்தம் செய்தால் அது பிராவிடன் பண்ட் ஆஃபீஸுக்கு போகுது ஆனால் தொழிலாளர்களிடத்தில் போக்குவரத்து தொழிலாளர்கள் பிடிக்கக்கூடியது வந்து ஒரு புதிய அறக்கட்டளை ஒன்று ட்ரஸ்ட் ஒன்று உருவாக்கப்பட்டு அதில் கொண்டு போய் சேர்க்கிறதாக சொல்கிறாங்க அது என்ன நடைமுறை அது சட்ட ரீதியாக எப்படி வந்து செல்ல என்று தெரியவில்லை சரி அப்படியாவது பிடித்தார்களே அதை வந்து ஒவ்வொரு எந்த தொழிலாளிகள் வந்து ஓய்வு பெறுகின்ற பொழுது ஏன் அவர்களுக்கு கொடுக்க மறுக்கிறார்கள் என்பதுதான் முக்கியமான கேள்வி அதில் ஏதோ பெரிய முறைகேடு நடந்ததாக அவர்கள் சொல்கிறார் ஏறக்குரிய ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து பல கழகங்களை பணிபுரியக்கூடிய தொழிலாளத்தை வந்து பிடித்தம் செய்ய வேண்டும் பணம் அது வந்து பத்து பேர் எட்டு கோட்டா மேலாண்மை இயக்குநர்கள் மற்றும் ச நான்கு சங்க பேரவை பொதுச்சார்கள் ஆவி ஆகியோருடைய மேற்பார்வையில் ஏதோ ட்ரஸ்ட்டில் இருந்துதான் சொன்னாங்க அப்படி அந்த ட்ரஸ்டில் பண்ணவங்க லைவாக அப்படியே முழுமையாக இருந்தால் இப்போ ஓய்வு பெறக்கூடியவர்களுக்கு அதாவது ஏற்கனவே ஐந்தாறு வருடங்களுக்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுக்கு வந்து அதை கொடுத்துடலாம் ஆனால் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் அவர்கள் இதில் ஏன் குறைபாடு வைக்கிறீர்கள் புதிய கோரிக்கைகள் சம்பளம் உயர்வு கொடுக்குறது இருக்கட்டும் பழைய பென்ஷன் முறைகளை வந்து அமலாக்கிறது இதெல்லாம் கூட நீங்கள் வந்து வேறு காரணம் சொல்கிறோம் ஆனால் அவர்களிடத்திலிருந்து பிடிச்சப்படுத்த நீங்கள் இருக்க ஆறு ஏழு வருஷமாக வந்து நீங்கள் ஹோல்டு பண்ணி வச்சுக்கிறீங்க அப்போ அந்த பணம் இங்கே போயிடுச்சு அது என்னாச்சு அப்படிங்கிறது குறித்து போக்குவரத்து துறைய அமைச்சர் அவர்கள் அந்த துறையை வந்து பொதுமக்களுக்கும் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கும் விளக்கம் அளிக்க கடமை பெற்றிருக்குது அதனால் அந்த பணம் ஒருவேளை தவறாக பயன்படுத்தப்பட்டு வந்தால் அது யாரெல்லாம் அது பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து சற்று நடவடிக்கை எடுக்கணும் அந்த தொழிலாளருக்கு வந்து சேர வேண்டிய இதுவெல்லும் ஓய்வு பெற்று அந்த பணம் கிடைக்காத அனைவருக்குமே அந்த பணப்படம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு நடவடிக்கை எடுக்கணும் அதே போல் வந்து இப்போது ஓட்டுநர்கள் நடத்துவர்கள் பற்றாக்குறை இருக்கிறது அதனால் வந்து மிகப்பெரிய அளவிற்கு வந்து பனிச்சுமை இருக்கிறதாக சொல்லுகிறார்கள் இது அதுக்கு வந்து அதனால் வந்து கூடுதலாக வந்து உடனடியாக டிரைவர் கண்டக்டர் வந்து ஆள் சேர்க்கணும் அதே போல் வந்து பஞ்சப்படி உயர்த்தறது அது வந்து அவங்களுக்கு உயர்த்தரலேன்னு சொல்லணும் உட்பட இது போல் வந்து பல கோரிக்கைகள் வந்து இவங்க வச்சுருக்கிறாங்க அதனால் அப்புறம் வந்து அதே போல் வந்து தொழிலாளர்கள் வந்து பன்னிரெண்டு பை மூணு ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றுறாங்க அவங்க மேலே ஏதாவது நடவடிக்கை எடுத்தால் முன்னாடியாக அவர்களுக்கு வந்து ஒரு ச ஒரு வருஷம் சில பத்தாயிரரூபா சம்பளம் அடிப்படை சம்பளம்னா அவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க அப்போ அவங்க டீ ப்ரமோட் பண்ணுறாங்க ஏழாயிரத்தில் வந்து மீண்டு வர்றதுக்கு அவங்க வாழ்க்கையே முடிஞ்சு போயிடுது ஸோ இது வந்து போக்குவரத்து தொழிலாளர்கள் சாதாரணமாக ஏழை எளிய மக்களுடைய குடும்பங்களிலிருந்து வந்தவர்கள் அதிகமான கல்லூரி பெற முடியாமல் வாய்ப்பு வாய்ப்பில்லாமல் போனவர்கள் அவர்களை வந்து அவங்களை வந்து முழுமையாக பயன்படுத்தி சுரண்டிட்டு அவங்கள வந்து இல்லாமல் வெறும் எலும்பு கூடுகளாக அனுப்புறது எந்த விதமான பிரயோஜனம் கிடையாது அதனால் அவங்க எல்லா விதமான கோரிக்கைகளும் நியாயமான கோரிக்கைகள் எனவே தமிழ்நாடு அரசு இதில் வந்து கௌரவம் பார்க்காம நான் இன்றைக்கி வந்து போக்குவரத்தில் அவங்க வந்து பல ஏறக்குறைய பத்து பதினஞ்சு சங்கங்கள் போராட்டங்களில் ஈடுபடுகின்றன அவர்கள் எந்த விதமான பழி வாங்கலுக்கும் ஈடுபடுத்தக்கூடாது அதனால் உடனடியாக போட்டு பேசி எதெல்லாம் உடனடியாக செய்ய முடியுமோ அதையெல்லாம் வந்து அந்த தொழிலாளருடைய கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும் என்று நான் வந்து வலியுறுத்துகிறேன் அடுத்ததுங்க கடந்த டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி மற்றும் பதினேழாம் தேதி ஆகிய தேதிகளில் பதினேழு பதினெட்டில் தென் மாவட்டங்களான தென்காசி திருநெல்வேலி தூத்துக்குடி ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் வந்து மிக கடுமையாக மழை பெய்தது அது மிக அதிகமாக வந்து பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள் வந்து தூத்துக்குடி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம் இப்போது இந்த அவங்களுக்கு வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு குடும்பத்துக்கு ஆறாயிரம் ஊற்றுகிறாங்க அதில் வந்து இப்போ தூத்துக்குடி மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா பத்து வண்டிக்குன்னா ஐந்து வண்டியங்களுக்கு தான் வந்து ஆறாயிரம் ரூபா கொடுக்குறாங்க மீதி ஐந்து வண்டியத்துக்கு ஒரு ஆயரூவா கொடுக்குறாங்க இந்த மாதிரி வந்து வேறுபாடுகளும் இதெல்லாம் இருக்கக்கூடாது ஈக்குவாலிட்டி அன்இக்குவட்டி இருக்கும் அதனால் வந்து எல்லாருக்கும் ஆறாயிரம் தான் எல்லாருக்கும் ஆறாயிரம் கொடுக்கும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்ல சொல்கிறோன்னா இப்போது தூத்துக்குடி மாவட்டத்திலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகள் உண்மையிலேயே வந்து மிகப்பெரிய அளவுக்கு அது வந்து அதனுடைய பாதிப்பு வந்து மிக குறைத்து யாராலும் மதிப்பிட முடியாது மதிப்பிடக்கூடாது அது ஒரு கட்டடம் எழுந்ததுன்னா மாடிக்கட்டை வந்து எழுந்ததுன்னு சொல்லிடலாம் ஆனால் இவைகள் எல்லாமே நீர்நிலைகள் குறிப்பாக வந்து குளங்கள் குட்டைகள் கால்வாய்கள் எல்லாமே விவசாயத்துக்காக அடிப்படை கட்டமைப்பு இதுதான் வந்து கம்ப்ளீட்டாக முல்லா உடஞ்சி போயிருக்குது நான் போய் ஆய்வு ஒவ்வொரு ஒன்றியத்துலையும் ஓட்டப்படாத ஒன்றியம்னு பார்த்திங்கன்னா எழுபத்தி ஏழு குலம் வந்து கம்ப்ளீட்டாக உடைஞ்சு போயிருக்குது போல் சினிவேண்ட ஒன்றியத்தில் நூறு நூற்றம்பது குலம் உடைஞ்சி போயிருக்குது எல்லா கால்வாயும் அந்த ஒவ்வொரு ஊர் பக்கத்திலையும் எல்லாம் கம்மிட்டு உடச்சி விட்டுருக்காங்க பல கால்வாய் தானாக பல குளங்களும் கால்வாய்களும் தானாக உடஞ்சிருக்கு பல வந்து உடைக்கப்பட்டிருக்கு உடைக்கப்படுதுன்னா அது வந்து உடச்சி விடலைன்னா அந்த ஊருக்குள்ளே தண்ணி வந்துடும் மக்கள் ஆயிரக்கணக்கான பேருக்கு உயிர் பலி எடுப்படக்கூடிய தவிர்க்கிற்காக அதெல்லாம் பண்ணிக்கிறோம் இப்போ இந்த பணம் கொடுத்துட்டு இப்போ ஒரு நாங்கள் ஆயிரம் கோடி கொடுத்தோம் சொல்கிறாங்க அதெல்லாம் இருக்கட்டும் ஆனால் இப்போ தூத்துக்குடி மாவட்டத்துலேயும் திருநெல்வேலி மாவட்டத்துலேயும் பெரும்பாலான குளங்கள் அனைத்துமே உடைக்கப்பட்டு விட்ட காரணத்தினால் அந்த குளங்களில் தண்ணி இல்லை இப்போ அடுத்தது ஜனவரி பிறகு வந்து மார்ச் ஏப்ரலுமே நம்மளுக்கு வந்து மழை வந்து அடுத்தது வந்து அக்டோபர் நவம்பர் தான் ஆடு மாட்டு கூட தண்ணி இல்லாத அளவுக்கு மிக மோசமான நிலைமை வேண்டும் அதனால் அடுத்த பருவமழை துவங்குவதற்கு முன்பாக வந்து அனைத்து கால்வாய்களையும் அனைத்து குளங்களையும் முழுமையாக தூர்வாரி எங்கெல்லாம் உடைஞ்சிருக்குதோ அதையெல்லாம் வந்து சரி செய்யும் இப்போது எல்லாமே இடைக்காலமாக வந்து வெறும் ஒரு முந்நூறு அடி ஒரு இடத்துல நான் போய் பார்த்தேங்க அந்த கோரம்பள்ளம் தூத்துக்குடி இருக்கு பெரிய பெரிய குளம் ஏழு கிலோமீட்டர் அதனுடைய கரை நீளம் நாலு கிலோமீட்டர் அகலம் கொண்ட அது மிகப்பெரிய குளம் அது ஒரு அணைக்கட்டுன்னு தான் சொல்லணும் ஆக்சுவலாக அது அணைக்கட்டு தான் நாற்பத்தெட்டுக்காவது சொல்லி இருக்குது மடை வச்சுருக்குறாங்க அது இங்கே ஆங்கிலடி காலத்திலேயே கட்டப்பட்டது இப்போ அதில் வந்து ரெண்டு இடத்துல முந்நூறு அடி அகலத்துக்கு வந்து அது கூட பெயர் பட்டது இப்போ கொஞ்சம் மண் மூட்டையை மட்டும் வச்சு சரி பண்ணுறாங்க அது அந்த மக்கள் இந்த கிராமத்தில் துண்டிக்கப்பட்ட கிராம மக்கள் அது வழியே போகிறதுக்கு பயன்படும் ஆனால் அது தண்ணீரை மீண்டும் வந்து தேக்கிறதுக்கு பயன்படாது இதுபோல் தான் பல குலங்களுடைய நிலங்கள் எனவே போர்க்கால அடிப்படை என்று சொன்னால் பார்த்தாது தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தோட மக்களுக்கே வந்து இப்போது பல ஆய பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு வாழை போச்சு வாழை போயிடுச்சு நெல் பயிற்சி எல்லாம் போய் இப்படிப்பட்ட ஒரு நிலையில் அவங்க இதிலிருந்து மீண்டு வரதுக்கே இன்னும் நாலஞ்சு வருஷம் ஆகலாம் அதனால் வெறும் ஏக்கருக்கு வந்து ஐயாயிரம் ஆறாயிரமெல்லாம் கொடுக்கவில்லை எந்த விதமான பலனும் கிடையாது அதனால் இந்த அரசு முதல்ல தாராளமாக நிதியை வழங்கணும் ரெண்டாவது இதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக முழுமையாக நீர்நிலைகள் இதெல்லாம் கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக அழிஞ்சு போச்சோம் அது எல்லாமே உணரமைக்கிறது மட்டும் இல்லை எண்ணற்ற குளங்கள் முறையாக தூர்வாடப்படவே இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த கோரம்பல் தூத்துக்குடி இருக்கிற கோலம்பரில் பன்னெண்டு ஓடு வகையில் ஒர்க்கு நடந்துட்டுருக்கு அதனுடைய வேலை வந்து தூர்வாரணும் கரையை வந்து வலுப்படுத்தணும்னு சொன்னால் அந்த கண்மாயை இருக்கிற மண் எடுத்து மேலே போட்டு அப்படியே சும்மா லெவல் பண்ணிவிட்டு அதை வலுப்படுத்தாமட்டு தான் இப்படி உடையது ஸோ அதுலேயும் பல தவறுகள் முறைகேடுகள் ஸோ அதெல்லாம் எல்லாமே சரி வேண்டும் தான் என்னுடைய வேண்டுகோள் இல்லை அது வந்து இந்த போராட்டத்தை வந்து காவல்துறையை வச்சு வச்சு அதை நசுக்கிறதுக்கு பார்க்கக்கூடாது அவர்களெல்லாம் அவங்களாம் வேலை அதாவது அவர் வேலை செய்கிறாங்கிறது இல்லை அரசு சமூக ஈக்குவாலிட்டி ஒரு சமத்துவம் சமூக உரிய அடிப்படையில் அரசாங்கம் வந்து வேலை கொடுக்கறதும் ஒரு வேலை அரசாங்கத்துடைய வேலை வேலை கொடுத்துட்டா மட்டும் பற்றாது அந்த வேலை கொடுக்கப்பட்டவருடைய உரிமையும் பாதுகாக்க நாங்கள் வேலை கொடுத்துட்டோம் மட்டும் விட்டா தவிரக்கூடாது அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுடைய புத்திரர்கள் அவர் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய ஒரு பகுதி இன்றைக்கி போக்குவரத்து துறை இல்லைன்னா எப்படி வந்து மக்கள் வந்து வேலைக்கு போக முடியும் இதே சென்னைக்குள்ளேயே ஒரு கோடி பேர் இருக்கணும்னா அந்த முப்பது லட்சம் நாற்பது லட்சம் பேர் பேருந்துகளை தான் வந்து ஒன்று நோய் நகர்றாங்க அவங்க பணிக்கு போகிறாங்க அதனால் இதில் ஏதாவது கௌரவ பிரச்சனை அதெல்லாம் பார்க்கக்கூடாது அரசு வந்து போக்குவரத்து பிரச்சனைகள் வந்து உடனடியாக மீண்டும் உட்கார்ந்து பேசி தீர்வாங்க அதை ஓடுக்கிறதுக்கு நினைக்கூடாது அன்றைக்கி பதிலியாக இருக்கக்கூடிய பத்து பேரை வச்சு அந்த பஸ்ஸை ஓடிட்டோம் எல்லாம் ஓடுன்னு அன்றைக்கி கொடுத்தா பார்த்தாரு ஏற்கனவே பல பஸ்ஸை ஓடுறதில்லை அப்போ அதனால் வந்து இது வேணும் ஒரு பத்து நாளைக்கு அஞ்சு நாளைக்கு யூஸ் ஆகும் தவிர நிரந்தரமாக தற்காலிகமாக தொழிலாளி வச்சு பஸ் ஓட்டுறது அது ஆபத்து விளைக்கும் அது தவறாக போயிடும் அதுவும் குறிப்பாக பொங்கலுக்கு வந்து இன்றைக்கி ஒன்பதாச்சும் நாளையிலேருந்து எல்லா மக்களுமே வந்து குறிப்பாக எல்லா மாவட்டங்களுக்குமே போவாங்க அந்த நேரத்தில் போற அவங்களுடைய கதி என்ன ஸோ அதனால் இன்றே அந்த பிரச்சனையை பேசிதான் நிறைவேற்றும் ஆமா அதில் என்னன்னா எல்லாமே இந்தியாவிலுடைய கம்பெனிகள் தமிழ்நாட்டில் இருக்கிற கம்பெனி தான் இருக்கிறாங்க விளையாட்டு கம்பெனிகள் ஒன்றும் பெருசாக அந்த மாதிரி தெரியலையே அடுத்த என்னுடைய பார்வை என்னன்னா நாம் ஒரு பக்கம் கார்பரேட் கம்பெனிகளை இருக்கிறோம் மீண்டும் அதே கார்பரேட் கம்பெனிகளை வளர்க்குறதுல இந்தியாவுடைய பொறுத்த பொருளாதாரம் பெருசாக வளர்கிறார் மீடியம் அண்டு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸை என்றைக்கு வளருதோ அப்போ தான் வந்து இந்தியாவுடைய உண்மையான வளர்ச்சி நிற்க முடியும் இல்லை பட் முதலீடுகள் எல்லாமே மீடியம் ஸ்கேல் வரலிங்களே மகேந்திரா இல்லை அதானி மில்லை அவங்க எல்லாம் வந்து பெரிய பெரிய இண்டஸ்ட்ரி தான் பண்ணுறாங்க மீடியம் அதுக்கு வந்து நான் என்னுடைய தனிப்பட்ட பார்வை வந்து இந்த கார்பெட் கம்பெனிகளுக்கெல்லாம் ரெட் கார்பெட் சிறப்பு கம்பெனம் போட்டு பிரித்து வரவேற்கில்லை எந்த விதமான பலனும் கிடையாது இன்றைக்கி பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் பொறியியலாளர்கள் எண்ணற்ற கல்லூரிகளிலிருந்து இருந்து வெளியே வராங்க அவர்களுக்கு சிறு சிறு உதவிகளை செய்யும் இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய நிலத்தை நாமளே ஆர்ஜிதம் பண்ணி கொடுக்குறோம் எலக்ட்ரிசிட்டி கொடுக்குறோம் வாட்ரு கொடுக்குறோம் ரோடு போட்டு கொடுக்குறோம் எல்லாம் பண்ணுறோம் இதை வந்து என்ஜினியரிங் கிராஜுவேட்டுக்கு பண்ணி கொடுத்தா அவங்க பத்து பேர் வேறு முப்பது பேரும் அவன் சொந்த ஊர்லேயே அவன் ஸ்டார்ட் பண்ணிடுவான் யாரும் இடம்பெயர வேண்டிய அவசியம் கிடையாது இப்போ இருக்கக்கூடிய எல்லா மோஸ்ட் ஆஃப் த இண்டஸ்ட்ரீஸ் எக்ஸாம் ஒன் ஆர் டூ எல்லாமே சென்னை சுற்றி அப்போ சென்னை தான் வரும் தமிழ்நாடு வந்து ஈக்குவாலிட்டி சமமான அளவில் வந்து வளரக்கூடாது வாய்ப்பு இல்லை அதனால் இதே வந்து சமூக நீதிக்கான எதிரான செயல்பாடுங்க ஸோ இப்போது தூத்துக்குடி வளரணும் திருநெல்வேலி வளரணும் திருநெல்வேலி ஒரு பகுதி மட்டும் எல்லா எல்லா சமமாக இருக்கணும் அதே போல் பெரம்பலூரும் வளரணும் அரியலூரும் வளரணும் திருச்சி வளரணும் இது மாதிரி வந்து சமத்துவ சம பங்கு எல்லா இடத்துலையும் தான் வந்து அது உண்மையான உணர்ச்சி இருக்க முடியும் அந்த வளர்ச்சியை கார்பரேட் கம்பெனி கொண்டு வர முடியாது மீடியம் வெரி மீடியம் ஒரு பத்து பேர் இருபது பேர் ஐம்பது பேர் மட்டும் வேலை கொடுக்கக்கூடிய சிறு சிறு கம்பெனிகளுக்கு அரசும் நல்லா நிறைய என்கரேஜ் பண்ணி இளைஞர்களை வந்து நல்லா ஸ்கில் ட்ரைனிங் கொடுத்து பண்ணணும் முதலீடுகளால் வந்து எந்த நாடு எந்த மாதிரி தெரியல தொழில் சார்ந்த வந்து அறிவு அந்த டெக்னிக்கல் நாள் வளர முடியும் சிக்கணக்கான இளைஞர்கள் வந்து அவனை மீண்டும் வேலைக்காரர்கள் ஆகிறது என்ன பிரயோஜனம் ஆனால் மீடியம் அண்ட் ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸை வளர்க்குறது தான் மாநில வந்து முனைப்பு காட்டணு தான் என்னுடைய பார்வை இல்லை நாங்கள் ஏற்கனவே நாங்கள் வந்து உங்களுக்கு தெரியும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் எல்லாம் இருந்தோம் அதில் வந்து ஒரு சின்ன மசக்க மனக்கசப்பு ஏற்பட்டு அதிமுக வெளியே போயிருக்குது இது எல்லாம் என்ன நடக்கும் மீண்டும் எல்லாம் அது பேட்சப் நடக்குமா நடக்காதா தனித்தனி அணிகள் உருவாக்குமா அது வேறு எப்படியெல்லாம் தமிழ்நாடு அரசியலில் மாற்றம் இருந்த ஓரளவுக்கு சொந்தமையாக இருக்குது பொங்கல் தை பிறந்தால் வழிவருக்குங்கிற மாதிரி பொங்கலுக்கு பிறகுதான் வந்து இது சம்மந்தமான எல்லா விதமான பேச்சுவார்த்தையும் நடக்கணும்னு எதிர்பார்க்குறேன் அப்போது புதிய தமிழகம் கட்சி எங்கள் நாங்கள் வந்து தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக குறிப்பாக தென் தமிழகத்தினுடைய குரல் ஓங்கி நாடாளுமன்றத்தில் ஒழிக்க வேண்டும் இந்த ஈக்குவாலிட்டி ஈக்குவலான அதாவது இப்போ திருவள்ளூர் மாவட்டத்தில் கிடைக்கக்கூடிய தொழிற்சாலைகள் தூத்துக்குடிக்கு வரணும் திருநெல்வேலிக்கு வரணும் அதே போல் பேலன்ஸாக இருக்கணும் அப்படிங்கிறது அதை வந்து தென் தமிழகத்தின் வளர்ச்சிக்காக அதிகமாக நாங்கள் வந்து கவனம் செலுத்திட்டு வரோம் ஸோ அதனுடைய அடிப்படையில் எங்களுடைய பிரதித்துவ நாடாளுமன்றத்தில் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணுவோம் அது இப்போது ஒரு டோட்டலாக ஒரு ஃபுள சுச்சுவேஷன் ஒரு கிளியர் கட்டாக இல்லை ஆஃப்டர் ஜனவரி இப்போ ஃபிஃப்டீன்த் பொங்கலுக்கு பிறகு தை மாதத்துக்கு பிறகு ஒரு அது சூடு பிடிக்கும் என்ற தெரிஞ்சது அப்போ வந்து நாங்கள் சரியான முடிவு எடுப்போம் ஆமாம் அதாவது கடந்த டிசம்பர் மாதம் நாங்கள் பதினஞ்சில் ராம்நாட் வந்து மது இலக்கே முதல் இலக்கு அப்படிங்கிறத வந்து நாங்கள் மாநாடு நடத்துனோங்க அதுக்கு பிறகு தொடர்ந்து வந்து பதினாறு பதினாலுலேருந்து ரெயின் மழை வந்ததுனால அந்த நிவாரணப் பணிகளுக்கெல்லாம் போக வேண்டிய பற்றி வேறு ஆக்டிவிட்டி போகல எங்களுடைய மிகித முயற்சியினுடைய அது சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியாக அது நீண்டகால போராட்டமாக இருக்கும்னு நாங்கள் ஒரு பக்கம் குடிக்கிறதுனால ஏற்படக்கூடிய தீங்குகள் அதாவது எந்த அளவுக்கு உடல் பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறத எடுத்து அவங்கள புரிய வைக்கிறதுங்கிறது ஒரு பணி ரெண்டாவதுங்கிறது அரசாங்கங்கள் வந்து மதுக்கடைகளை திறந்து வைத்த பிறகு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக குடிக்கிறதுக்கு வருவாங்க ஸோ அரசுகளும் மதுக்கடைகளை மூட வேண்டும் அப்படிங்கிற அழுத்தம் ஸோ இந்த ரெண்டு பணியும் நாங்கள் புதிய தமிழர் கட்சி வந்து சோல்டர் டு சோல்டர் நாங்கள் வந்து இணையாத நிச்சயமாக செஞ்சுட்ருக்கோம் இன்னைக்கு வந்தது கல் வந்து பல நூறு ஆண்டு காலமாக இருக்கு சிலப்பரிகாரத்திலேயே திருக்குற கல் உண்ணாமை அப்படிங்கிற தலைப்பு இருக்கு அப்போ எந்த இடத்துலயாவது நம்ம சித்த வைத்தியம் சொல்றோம் நாட்டு வைத்தியம் சொல்றோம் தமிழ் வைத்தியம் சொல்றோம் எந்த இடத்திலேயாவது யாராவது ஒரு அறிஞர்கள் கல் உண்பதால் வந்து உடல்நலக்கு சொல்லிக்கிறாங்களா சரிங்களா மதுவால் ஏற்படக்கூடிய தீமைகள் குறித்து தான் பேசிக்கிறாங்க திருக்குறளில் நம்ம நம்முடைய பொது மறையாக கருதுகிறோம் திருவள்ளுவரை போற்றுக்கிறோம் அவரே கல்லுண்ணாமை பற்றி பத்து திருக்குறள் எழுதி வச்சுருக்கிறார் ஸோ அப்போது ரெண்டாயிரம் ஆண்டு காலத்துக்கு முன்பாகவே கல்லுக்கு எதிரான ஒரு பிரச்சாரம் வந்துருக்குது கல் குடிக்கக்கூடாது வந்து அந்த அளவுக்கு அது பிரச்சாரம் தரு ஸோ இப்போ கல்லால் வந்து கல் தான் வந்து மதி மயக்குது அப்படிங்கிறது அன்னைக்கே தெரிஞ்சுது அதனால் கல்லுக்கும் மற்ற மதுக்கும் என்ன வித்தியாசம் அளவுதான் வித்தியாசம் வித்தியாசமியாக இது வந்து ஒரு லிட்டர் குடிக்கிறது இப்போது பீர் வந்து ஒரு லிட்டரு குடிக்கிறது அதே போல் பிராந்தி வந்து நூற்றம்பது எம்எல்ஏ குடிக்கிறது எல்லாம் சேம் தான் ஸோ கல் வந்து நல்லா போதை மெல்ல ஏறும் அப்புறம் நிறையா குடித்தாங்கன்னா இன்னும் பாதி போடும் அதிகமாக ஸோ அதனால் பிராந்திக்கும் பிஸ்கிக்கும் ஜின்னுக்கும் கல்லுக்கும் எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது மது என்று சொன்னால் உடம்புக்கு தீங்கு அதிகம் இன்னும் சொல்லப்போனால் கல்லுங்கிற டேடிங்கிறதுனால இது வந்து இது கூட லெவரத்தான் பாதிக்கும் எதுங்க சாதாரண சாராயம் பேங்கரியாஸ் என்று அழைக்கப்படக்கூடிய மிக முக்கியமான கனயத்தையை வந்து அதிகமாக பாதிக்கக்கூடியது கல் அது ஆராய்ச்சி பண்ணிக்கிறான் ஸோ அதனால் கல் ரொம்ப டேஞ்சர் எப்படிங்க

அதுக்கு விலைக்கு வாங்கக்கூடிய கம்பெனிகள் ஒரு ஏக்கரா வாங்குறாங்க அது ரெண்டு ஏக்கரா வாங்குறாங்க நிலம் கொடுக்காத பல எல்லாருமே விவசாய நிலத்தை கொடுப்பாங்க சொல்ல முடியாது அந்த கொடுக்காத நிலங்களை அடாவடியாக வந்து இவர்கள் வந்து போதி பத்திரங்களை தயார் செய்து அந்த நிலங்களை அபகரிச்சுக்கிறார்கள் இந்த மாதிரி திருநெல்வேலி மாவட்டம் மானூர் பகுதியில் தென்கலம் நல்லம்மாள்புரம் மற்றும் பள்ளமடை உள்ளிட்ட பல பகுதிகளில் இந்த சோலாருக்காக ஐந்தாறு முக்கியமான கம்பெனிகள் சிஎஸ்சி டெக்கான் சோலார் பிரைவேட் லிமிடெட் சிஎஸ்சி தச்சினா சோலார் பிரைவேட் லிமிடெட் ராசன் சோலார் பிரைவேட் லிமிடெட் ரெக்ஸ் எனர்ஜி ரினியூவலபிள் பிரைவேட் லிமிடெட் சன் ஸ்ட்ரீட் பிரைவேட் லிமிடெட் பாரதி மகேஷ் என்டர்பிரைஸட் இது மாதிரி இது வந்து ஒன்று சுட்டி காட்டுப்பாங்க இதுபோல் பல கம்பெனிகள் விவசாயிகளுடைய நிலங்களை அவர்கள் விற்காமலேயே அவர்கள் விற்றுவிட்டதாக பொறிப்பத்திரங்கள் செய்து இந்த நிலங்களை அவர் இருக்கிறார் அதேபோல் நீர்நிலைகள் குளங்கள் வண்டி பாதைகள் வாய்க்காதல் இதையெல்லாம் ஆகியிருக்கிறாங்க இதை தட்டி கேட்டால் கேட்கக்கூடிய மேலே சாதாரண மக்கள் மீது வந்து பொய் விளக்கு போடுறாங்க காவல்துறையாக ஆனால் அது உடனடியாக வந்து இந்த மாதிரி விவசாய நிலங்களை அவருடைய விருப்பமில்லாமல் அவர் விட்டுவிட்டதாக பெற்றவர்கள் யார் தயார் செய்திருந்தாலும் அவர் மீது கடுமையான கோடிக்கணும் வேண்டுகோள் இது வந்து அரசு வந்து இது கவனமாக இந்த மாணவ பகுதியில் நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை வந்து पात्र oh, है no, no,